ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் சண்டே ஸ்கூப்ஸ் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்லயே வந்து ராஜா ராணி டாஸ்க்கை பற்றி தான் வந்து டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ அதுவே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எபிசோடில் வந்து போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கேரக்டரும் வந்து எப்படி பண்ணாங்க அதை மாதிரிலாம் கேட்டுட்டு, ஸோ படை தளபதி மற்றும் இன்னொரு படை தளபதி தான், ரெண்டு பேரும் தான் இந்த ஆட்சியை வந்து சூப்பராக வந்து பண்ணாங்க. ராஜகுருவும் வந்து டாமினேட் பண்ணாங்க. பட் ராஜா ராணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பண்ணலன்னு சொல்லி எல்லாம் கருத்து தெரிவிக்கும் பொழுது, ராணியை எதுவும் சொல்லாமல் ராஜாவை மற்றும் மூக்கருப்பு செய்திருக்கிறார் நம்ம விஜய் சேதுபதி. என்னங்க இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்ப சாச்சமாதேவி சிரிச்சி சிரிச்சி வந்தா சாச்சமாதேவி டோய், அந்த தேவியை எதுவும் பண்ணல போல தெரியுது. என்னடா இது உலகமடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அடிங்க சார், அடிங்க, அண்டாவை தூக்கி அடிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ராஜாராணி டாஸ்க் பேசும் பொழுதே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு அடி. அதாவது என்னன்னா கேரக்டரை விட்டு தாண்டி போய் பேசும்பொழுது உங்களை மாதிரியா சௌந்தர்யா, ஆ அப்படியே சுற்றி வச்சு உட்கார வச்சு ஆட்சி பண்ணாங்க, கால் மேலே கால் போட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சௌந்தர்யா பண்ணியிருப்பாங்க தெரியுமா, எல்லாத்தையும் நிற்க வச்சு. அதை வந்து அப்படியே அப்படியே ஒரு கொட்டு மாதிரி கொட்டி போயிருக்காரு. தனியாக ரோஸ்ட் பண்ணல, அதை கொட்டு மாதிரி கொட்டிட்டு அங்கே ஒரு ரோஸ்ட்டு, ரோஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு குத்தி காட்டுதல், குத்து குத்து குத்துன்னு குத்திருக்காப்புல. அடுத்து அப்படியே அங்கேருந்து ட்ராவல் பண்ணி கிராசரி டாஸ்க் போயிருக்காப்புல. ஸோ கிராசரி டாஸ்கில் போய் ஜாக்லினுக்கு ஒரு அடி டும்க்குன்னு அன்சிதா சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க, இவங்களும் சொல்லியிருக்காங்க. பட் ரெண்டு பேரும் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு ரெண்டு எடுத்துட்டாங்க. நீங்கள் ஏன் போய் ரெண்டு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினா ஒரு அடி. கிராசரிஸ் டாஸ்க் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. கிராசரிஸோடைய முக்கியத்துவங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. ராஜாராணி டாக்ஸும் வந்து சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ராஜாராணி மற்றும் கிராசரி முடிஞ்சிருச்சா? அதில் ஜாக்லின் அடிச்சு போட்டு நம்ம சாச்சனா வந்து சௌந்தர்யா ஒரு கோடு போட்டு சாட்டர்டே இழுப்பேன் உங்களை அப்படின்னு சொல்லிச்சுல சௌந்த சாச்சனா சௌந்தர்யாவை, அதே மாதிரி இழுத்து போட்டு இவங்க ஒப்பீனியனை திமிக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சா சௌந்தர்யா ஒரு அடி. ஏன் நீங்கள் வந்து ஒப்பீனியன் திமிக்கிறீங்க, ஏன் உங்களை வந்து அப்போ ஏற்கனவே ஒரு ஒப்பீனியன் வச்சனால தான் நீங்கள் வந்து இவ்வளோ சொல்லிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு ஒரு அடி. சரியா? அதுக்கடுத்து அந்த பிஹேவியர் பற்றி தனியாக ஒரு செஷன் சாச்சனாமா தேவி வந்து பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அது பண்ணல, ஏன்னா டைம் இல்லை. ஏன்னா சாச்சனா தேவி ரோஸ்ட் ஆகிடுச்சு நேற்று, அதனால் இல்லாட்டி சௌந்தர்யாவுக்கு இன்னும் ஹெவியாக விழுந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ மயிலிலையில் சௌந்தர்யா அவர்கள் வந்து தப்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது முடிஞ்ச உடனே அடுத்து டாஸ்க், அதாவது யார் எத்தனை நாட்கள் நல்லா இருந்தாங்க, அதுக்கடுத்து செயலிழந்து போனார்கள் அப்படின்ற மாதிரி. அதில் முத்துக்குமரன் தான் வந்து பயங்கரமாக வந்திருக்கு. ஸோ எல்லாரும் அவருக்கு போடும் பொழுது சும்மா எவ்வளோ நாட்கள் போட்டிருக்காங்க, நாற்பது நாளாக ஏதோ போட்டிருக்காங்க போல தெரியுது. ஸோ இன்னமும் ஸ்டில் கோயிங் ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு அரங்கம் அதிர்ந்த கைத்தட்டல்கள், அரங்கை அதிர வச்சிருக்காரு. சும்மா வேற மாதிரி எந்திரிச்சு பேசும்போதெல்லாம் முத்துக்குமரனுக்கு வந்து சவுண்டு விட்டுருக்காங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது வெரி குட். இன்னும் இண்டிவிஜுவல் கேம் மாதிரி மாறப்போகுது. முத்துக்குமரா தூக்குறா, அடிச்சு தூக்குறா, அடிச்சு தூக்குறா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ கோட்டை அழிச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். சரியா? இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அடுத்து மெயினான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ராஜாராணியில் நான் சொல்லிட்டேன்ல ராணுவுக்கு நோஸ் கட் விழுந்துச்சுன்னு. ஓகே, அவ்வளோதான், கவர் பண்ணியாச்சு. அடுத்து ஃபஸ்ட்டு சேவ் செகண்ட் சேவ் ஆரம்பிச்சிட்டாங்க. விஷாலு, அடுத்து அருண் அண்ட் முத்து ரெண்டாவது, மூணாவது சவுண்ட் அண்ட் சாச்சு, நாலாவது பவி அண்ட் ஜாக்கு, அடுத்து ஆர்ஜே ராயன் வர்ஷினி தர்ஷிகா, நாலு பேரையும் வாட்ஸ்அப்பில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் படம் காட்டியிருக்காரு. எப்பயும் நம்ம ஆள் படம் காட்ட மாட்டார், இந்த வட்டம் படம் காட்டியிருக்காரு. படம் காட்டி வர்ஷினி வந்து தூக்கியிருக்காரு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் பெருசாக எனக்கு எபிசோடில் இல்லை. இதுதான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். வேறு என்ன ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, நேற்று சச்சனாவுடைய அந்த அழுகையெல்லாம் இருபது நிமிஷம் இல்லாமல் இருந்திருந்தால் மேபி இந்த சௌந்தர்யா உட்காந்து வச்சு அந்த டாஸ்க் ஒர்ஸ்ட் பனிஷ்மெண்ட்டுக்கு ஆடினாங்கல்ல சிவகுமாரையும் சௌந்தர்யா, அதை கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். அது மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.